தமிழ் நியூஸ் டுடே சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். ஆங்கில புத்தாண்டு 2024 சென்னை கோவில்களில் சிறப்பு பூஜை செய்வதற்கான ஏற்பாடுகள் குறித்த முழு விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். சென்னையில் உள்ள கோவில்களில் ஆங்கில புத்தாண்டை ஒட்டி பக்தர்கள் சிறப்பு வழிபாடுகள் செய்வதற்கு ஒவ்வொரு திருக்கோவிலிலும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதை ஒட்டிய பல கோவில்களில் நாளைய தினம் ஜனவரி 1ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி திருக்கோவிலில் புத்தாண்டை ஒட்டி அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடைபெறும். அதற்கு பின்னர் பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். பக்தர்கள் கூட்ட நெரிசல் இல்லாமல் சுவாமி தரிசனம் செய்ய தடுப்பு கட்டைகள் அமைக்கப்பட்டு வரிசையாக செல்லும் வகையில் ஏற்பாடுகள் தயார் நிலையில் செய்யப்பட்டுள்ளது. அடுத்த திருக்கோவில் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருக்கோவிலில் புத்தாண்டு தரிசனத்திற்காக அதிகாலை 5 மணிக்கு நடை திறக்கப்படும். சிறப்பு அபிஷேகத்திற்கு பிறகு பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். சென்னை டி நகர் திருமலை பிள்ளை சாலையில் உள்ள திருப்பதி திருமலை தேவஸ்தானத்துக்கு சொந்தமான பெருமாள் திருக்கோவிலில் ஆங்கில புத்தாண்டை ஒட்டி அதிகாலை முதல் பக்தர்கள் தரிசனம் செய்ய சிறப்பு வசதிகள் தயார் நிலையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அடுத்து சென்னை வடபழனி முருகன் கோவிலில் புத்தாண்டை ஒட்டி அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு சிறப்பு அபிஷேகம் நடக்கும். இதனைத் தொடர்ந்து அதிகாலை 4 மணிக்கு பக்தர்கள் சுவாமியை தரிசனம் செய்ய கோவிலுக்குள் அனுமதிக்கப்படுவார்கள். முருகப்பெருமான் தங்க நாணய அலங்காரத்துடன் பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து சந்தன காப்பு அலங்காரம் நடைபெறும். அதற்கு பின்னர் பகல் 12 மணிக்கு தங்க கவச அலங்காரமும் மாலையில் ராஜ அலங்காரமும் நடைபெறும். புத்தாண்டை ஒட்டி இரவு 9 மணிக்கு தான் புத்தாண்டை ஒட்டி இரவு 9 மணிக்கு கோவில் நடை மூடப்படாது என்பதனையும் கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இரவு நேரம் பக்தர்கள் உள்ளவரை சுவாமி தரிசனம் செய்து கொள்ளலாம் என்றும் கோவில் நிர்வாக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவிலுக்கு வெளியே சிறப்பு தரிசன டிக்கெட் கவுண்டர்களும் உள்ளது. பக்தர்கள் அனைவரும் சிரமமில்லாமல் சுவாமியை தரிசனம் செய்யும் வகையில் கோபுர வாசல் முதல் 150 அடிக்கு நிழற்பந்தலும் அமைக்கப்பட்டு பக்தர்களுக்கு வசதிகள் தயார் நிலையில் உள்ளது. கோயம்பேட்டில் உள்ள குறுங்காலீஸ்வரர் கோவிலில் அதிகாலை 5 மணிக்கு நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனம் செய்ய கோவில் நிர்வாகம் சார்பில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அடுத்து பூங்கா நகர் ராசப்பா தெருவில் கந்தக்கோட்டம் முருகன் கோவில் உள்ளது. இந்த கோவில் தொடங்கப்பட்ட நாள் டிசம்பர் 31ஆம் தேதியாகும். இதை முன்னிட்டு நாளை மாலை 6 மணிக்கு 108 சங்காபிஷேகம் இந்த திருக்கோவிலில் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து தங்கமயில் வாகனத்தில் சுவாமி ஊர்வலம் நடைபெறும். மேலும் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு சுவாமி தரிசனம் நடைபெறும். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்ய தயார் நிலையில் உள்ளனர். திருவொற்றியூர் தேரடியில் அமைந்துள்ள வடிவுடையம்மன் கோவிலில் ஆங்கில புத்தாண்டை ஒட்டி நாளை அதிகாலை 4:30 மணிக்கு கோவில் நடை திறக்கப்படுகிறது. பின்னர் சுவாமி தரிசனம் தொடர்ந்து நடைபெறும். மாலை 5 மணிக்கு அபிஷேகம் நடைபெறும். அதன் பிறகு 6:30 மணிக்கு மீண்டும் நடை திறக்கப்பட்டு இரவு 10 மணி வரை சுவாமி தரிசனம் நடைபெறும். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்வார்கள். அடுத்து தியாகராய நகரில் உள்ள பத்மாவதி தாயார் சன்னிதானத்தில் ஆங்கில புத்தாண்டை ஒட்டி 1ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு சுவாமிக்கு விசேஷ அலங்காரங்கள், தீப தூப ஆராதனைகள் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள். திருமுல்லை வாயிலில் உள்ள பச்சையம்மன் மன்னாதி ஈஸ்வரர் திருஆலயத்தில் அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு பிரம்ம முகூர்த்த நேரமான, அதாவது 4:30 மணி முதல் 6 மணிக்குள் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பூப்பந்தல் அமைத்து சாத்துப்படி அலங்காரம், உற்சவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்படும். அதற்கு பிறகு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். குரு தலமான பாடி திருவல்லீஸ்வரர் சிவன் கோவிலில் அதிகாலை 4:30 மணிக்கு நடை திறக்கப்பட்டு திருவல்லீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மலர் அலங்காரங்கள் செய்யப்பட்டு பக்தர்கள் அதிகாலை 5 மணி முதல் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். அடுத்து ஆங்கில புத்தாண்டை ஒட்டி திருவேற்காடு தேவி கருமாரியம்மன் கோவிலுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சிறப்பு வழிபாட்டிற்கு ஆண்டுதோறும் வருகை தருவார்கள். டிசம்பர் 31ஆம் தேதி இரவு முதலே பக்தர்கள் பல்வேறு பகுதியிலிருந்து வருவார்கள். எனவே பக்தர்களின் வசதிக்காக பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் தற்போது செய்யப்பட்டுள்ளது. சென்னையின் பிற பகுதிகளிலிருந்தும் திருவேற்காடு வந்து செல்ல மாநகர பஸ் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. பக்தர்கள் சிரமம் இல்லாமல் தரிசனம் செய்வதற்காக சிறப்பு வரிசையும் தற்போது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நள்ளிரவு 12 மணிக்கு நடை திறக்கப்பட்டு கோபூஜை, சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். நள்ளிரவு 1 மணி முதல் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்யலாம். 4ஆம் தேதி இரவு 10 மணி வரை தொடர்ந்து பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். அடுத்து மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலில் புத்தாண்டு தினத்தை ஒட்டி அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு பின்னர் பக்தர்கள் சிறப்பு தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள். அன்று பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படும். பக்தர்களுக்கு வழங்குவதற்காக 25,000 லட்டுகளும் தயார் செய்யப்பட்டுள்ளது. குன்றத்தூர் முருகன் கோவிலில் நள்ளிரவு 12 மணிக்கு நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். பெரியபாளையம் பவானி அம்மன் திருக்கோவிலில் ஆங்கில புத்தாண்டை ஒட்டி நள்ளிரவு 12 மணிக்கு மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரங்கள், சிறப்பு பூஜைகள், ஜோதி தரிசனம் நடைபெறும். காலை 6 மணிக்கு உற்சவர் பிரகார புறப்பாடு நடைபெறும். இங்கு பக்தர்கள் தரிசனம் செய்ய சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவல்களை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தமிழ் நியூஸ் டுடே நண்பர்கள், சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்து. நன்றி, வணக்கம்.